வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க உயர் நீதிமன்றம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா போலீஸ் ராஜ்யம் நடக்குதான்னு ஆரம்பித்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய காவல் டெத் ஆகட்டும் அத்துமீறல்களாகட்டும் இது தொடர்கதை ஆகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து உயர்நீதிமன்றம் ஏன் இதை சொன்னது? இப்போ நானும் மற்றவர்களோ இதை பற்றி பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய விவாத பொருளாக ஆகாது. ஆனால் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் சொல்லும்போது சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய அந்த நாட்டில் அது விவாத பொருளாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி காவல்துறையினர் பிடிவாரண்ட் இப்போ கோர்ட்டு பிறப்பிக்குதுன்னா அந்த பிடிவாரண்ட்டு பிறப்பிச்சவரை ஆஜர் பண்ணணும் கோர்ட்டில், அதுதான் முறை. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா இப்போ வந்து அதிமுக, பிஜேபி இல்லை திமுகவுக்கு எதிராக யாராவது யூடியூப்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அஃபென்ஸில் ஈடுபட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நீதிமன்றம் வந்து பிடிவாரண்ட் பிறப்பிச்சா எட்டு பத்து தனிப்படைகளை யாரா அனுப்பி அவங்க மேலே வழக்கு போடுறது இல்லை அவங்கள வந்து உடனே உள்ளே வைக்கிறதுல முனைப்பு காட்டக்கூடிய காவல்துறை திமுக ஆதரவாளர்கள் இல்லை திமுகவுக்கு வேண்டியப்பட்டவங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப்பில் பேசுகிறவர் வந்து பேசுகிறாரு திமுகவுக்கு எதிராக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வீட்டில் போய் மலம் அள்ளி கொட்டி உடனே கோர்ட்டு வந்து பிடிவாரண்டு போடுது, ஒரு பெண் உட்பட ஒரு மூணு பேருக்கு. பிடிவாரண்டு போட்டதுக்கப்புறம் அவங்கள பிடிக்கிறோம் பிடிக்கிறோன்ட்டு காவல்துறை பிடிக்கவே இல்லை. அவங்க முன்ஜாமீன் வாங்குற வரைக்கும் பிடிக்காமல் இருக்காங்க. இந்த மாதிரி திமுகவுக்கு ஆதரவாளர்களை போலீஸ் பிடிக்காது, திமுகவுக்கு எதிரானவர்களை விரட்டி விரட்டி பிடிக்கும். அப்போ பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து வெளியில் இருக்காங்களே, இதற்கு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்கள். தமிழகம் முழுக்க பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டு எத்தனை பேரை நீங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்காங்க நீதிமன்றம். ஏற்கனவே இதெல்லாம் நம்ம பேசலாமான்னு பார்த்தா ஒரு இருபத்தி நாலு பேர் இறந்துட்டாங்க, லாக்அப் டெத் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. காவல்துறையினோட அத்துமீறல் இது மட்டும் இல்லை, எவ்வளவோ இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள், ஏன்னா அவங்களாம் நிறைய பேர் இறக்கலை, நிறைய பேர் இறந்து அது சந்தேகம் மரணமாயிடுச்சு. இப்படி வரக்கூடிய தகவல்கள் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏற்கனவே இன்றைக்கி வந்து திராவிட மாடலை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் ராஜ்யமாக நடக்குதுன்னு கேட்டதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு கொளத்தூர் ஆணையரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அவர் வந்து எஃப்ஐஆரே போடாமல் விசாரித்தார். ஒரு கோடிக்கு மே திருமலா பாலில் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் தான் போலீஸ் விசாரிக்கணும், அதற்கு பிறகு மத்திய குற்றப்பிரிவு போகணும். ஆனால் இவர் விசாரிக்கிறாரு, அதற்கப்புறம் சந்தேகமாக இறந்து போகிறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எஃப்ஐஆரே போடாமல் ஒரு பையனை வந்து அடிச்சே கொன்னுட்டாங்க காவல்துறையினர், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் விருதுநகர் எஸ்பி வந்து சொல்கிறாரு, எல்லாரும் கலைஞ்சு போங்க, இல்லை வேற மாதிரி ஆயிருங்கிறாரு. அதான் எடப்பாடி பழனிசாமி கேட்ட மாதிரி வேற மாதிரின்னா என்ன அஜித்குமார் மாதிரியா அப்படின்னு கேட்குறாரு. இந்த எஸ்பி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு ராஜேந்திர இவர் நம்ம தாஸ் இருக்கார்ல, நம்ம பீலா ராஜேஷ் அவங்களுடைய கணவர், அவர் அந்த போலீஸ் எஸ்பிக்கு வந்து பெண் போலீஸ் எஸ்பிக்கு பாலியல் கொடுத்த வழக்கில் அந்த பெண் போலீஸ் எஸ்பி போகிற வண்டியை தடுத்து நிறுத்தியவர் தான் இப்போ விருதுநகர் எஸ்பி. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, மிரட்டுறாரு. அப்போ அவரை வந்து ஏன் அந்த அளவுக்கு பெரிய போஸ்டிங்கில் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற பெரிய கேள்விகள் எழுது. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் சேலம் பக்கத்தில் அஸ்தனா அஸ்தம்பட்டி காவல்துறை காவல் நிலையத்துக்கு பக்கத்துலேயே ஒரு இளைஞரை வெட்டி கொல்றாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க சட்டவிரோதமாக போதைப் பொருளிருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். மதுபானங்கள் வந்து ஈஸியாக கிடைக்குது எல்லா நேரமும். அப்போ இதில் கவனம் செலுத்த வேண்டிய காவல்துறை எங்கே வந்து தடுமாறி கொண்டிருக்கிறது? அப்போ காவல்துறையுடைய ஈரல் அழுகி விட்டதுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சா? ஒரு காலத்தில் நேர்மையாகவும் வலிமையாகவும் இருந்த காவல்துறை இன்றைக்கி எங்கே? உளவுத்துறை பல விஷயங்களில் கோட்டை விடுதே. அப்போ இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் கவனிக்காமல் இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கா இல்லையா? திமுக ஒரு காலத்தில் மின்சாரத்துறை அமைச்சர் ஆற்காடு வீராசாமி இருக்கும்போது நாங்கள் அடுத்து தோத்தோம்னா அதுக்கு காரணம் மின்சாரம்னு திமுககாரர்களே பேசினாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி வரக்கூடிய நாட்கள் எப்படி சொல்கிறாங்க மக்கள்? வரக்கூடிய நாட்களில் ஸ்டாலின் தோத்தா அதுக்கு மிகப்பெரிய முக்கியமான காவரம் காவல்துறை தான் இருக்கும். காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து இது ஏன் கண்டும் காணாமல் இருக்காரு? இப்போ ஒரு செய்தி, திருபுவனத்தில் அங்கே இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டு இப்போ தான் அந்த ஈரம் கூட ஆறலை, அதுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணாங்க, இப்போ காத்திருப்போர் பட்டியலில் வச்சாங்க, மறுபடியும் அவருக்கு பணி கொடுக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஆணையரை மாற்றினாங்கல்ல, அவர் ஏற்கனவே அந்த மது மதுக்காக போராடிய பெண்கள் மீது அப்போ அதிமுக ஆட்சியில் அறையை விட்டு அறையை விட்டார்ல, அவர் தான் அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் ஆலை வந்து ஸ்டெர்லைட் ஆலை ஸ்டெர்லைட் ஆலை குருவியை சுடுற மாதிரி சுட்டாங்க அப்படின்னு திமுக எவ்வளோ போராட்டம் பண்ணீங்க. அதில் இந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு பண்ணியிருக்காங்க, இவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு அருணா ஜெகதீசன் கமிட்டி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை கமிட்டி அப்படியே தூக்கி போட்டுட்டு அதில் இருப்பவர்களுக்கு பெரிய பதவியை கொடுத்து அவங்க ஓய்வு பெற நிலைமைக்கு கூட வந்துட்டாங்க. இதற்கு காரணம் யார்? அப்போ உங்கள் ஆட்சியில் நீங்கள் வந்து ஐயோ காவல்துறை கெட்டு விட்டது, அது கெட்டு விட்டது, இது கெட்டு விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. மறுபடியும் உங்கள் ஆட்சி வரும்போது அதே அதிகாரிகளுக்கு பெரிய பதவியை கொடுப்பீர்கள். இது எந்த விதத்தில் சரி? நமக்கு ஒன்றும் புரியல. அதிமுக ஆட்சியில் ஒரு மிக முக்கியமான ஒரு துறை இங்கே மாநகராட்சியில் ஒருவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கார். அப்போ நிறைய ஊழல் பண்ணிட்டாரு, அநியாயமாக பண்ணுறாரு, நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ அவருக்கே நீங்கள் சிஎம்டியில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? அதிமுக ஆட்சியில் நிறைய வேலை பார்த்து நிறைய சம்பாதிக்கிறார் இவர், இவர் மாதிரி ஆள் தான் நமக்கு வேணும்னா அமைச்சர்களே கேட்டு வாங்குறாங்க. சூப்பராக இருக்கார் அந்த ஐஏஎஸ் சார், இதில் இவ்வளோ அடிக்கலாமே சார், ஏன் சார் கம்மியாக அடிச்சிங்க? ஐயோ நாலு வருஷமாக மிஸ் பண்ணிட்டேன்பா, நீ எங்கப்பா இருந்த?
திறமையான அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் வேணாம், இந்த சங்காத்தமே வேணான்னு அப்படியே சின்ன சின்ன, அதாவது சின்னன்னா அதிகாரமே இல்லாத பதவியில் போயிடுறாங்க. இப்போ ஸ்டாலின் அரசாங்கம் இந்த மக்க உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம்னு இப்போ ஏன் உருட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவர்களுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா எப்படி ஜெயிச்சிடணும், அதிகாரத்தை விட்டுறக்கூடாது. அதிகாரத்தை விட விடாமல் இருப்பதற்கு எந்த எல்லைக்கு வேணால் போகலாம். நம்ம என்ன கேட்குறோம் தாழ்மையாக, ஒரு பல்ல பிடுங்கின பல்வீர் சிங், நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள் சார், நீங்கள் எந்த கட்சி வேணால் இருங்க, ஒருவர் இப்போ நானோ நீங்களோ எவ்வளோ வந்து நமக்கு வந்து ஒருத்தர் தப்பு பண்ணாலும், ஒரு பெரிய ரவுடியாக கூட இருக்கட்டுங்க, ஒரு பெரிய ரவுடியாக இருக்கட்டும், அவர் வந்து ஒருத்தரை பிடிச்சி அடிப்பார், வெட்டுவார், கொன்றுவார். கட்டி போட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய பல்லெல்லாம் அவர் மயக்க மருந்தே கொடுக்காம பிடுங்குவாங்களா? அப்போ எவ்வளோ ஒரு கொடூரமான எண்ணம் வரணும். அப்படிப்பட்ட ஒரு எஸ்பி அவரை வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனையாகி ஊடகங்கள்லாம் வலுது, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அவர் கா அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் கோர்ட்டில் ஆஜராகணும். ஆனால் கோர்ட்லேயே ஆஜராகாமல் அவருக்கு இப்போ வாரண்ட் போட்டு ஆஜரே ஆகலை. ஆனால் அவர் வந்து அவருக்கு ஒரு ஒரு ஏரியாவில் போஸ்டிங்கில் இருக்கார். எப்படி அது? இப்போ காவல்துறையினர் நினச்சா எஸ்பி எப்படிங்க இப்படி வாரண்ட் போடுறது, அவர் எப்படிங்க கூப்பிட்டு வர்றது? இதே சாதாரணமானவர் இருந்தால் ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயமா? பல் பிடுங்கினவருக்கு எதுக்கு உடனே போஸ்டிங் போடுறாரு சிஎம்? கேள்விகள் எழுதா இல்லையா? அப்போ என்ன தோணுது, சிஎம்கே தெரியாமல் இங்கே சூப்பர் முதல்வர்களாக செயலாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை சிஎம் கேட்குறாரு. அரசு இயந்திரம் அப்படிங்கிறது என்னங்க, முதலமைச்சர் சொல்லணும். அதாவது கா காமராஜர் ஐயா கா இந்த ஜிஓ, ஜிஓன்னா என்ன, கவர்மெண்ட் ஆர்டர்னா என்ன, நான் போடுற ஆர்டரு. மதிய உணவுக்கு காசு இல்லைன்னு சொல்லும்போது காமராஜர் ஐயா சொன்ன வார்த்தை இன்றைக்கி அவருடைய காமராஜரை நினைவு கூறக்கூடிய நாள் இன்றைக்கி, அதனால தான் சொல்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை அந்த மாதிரி மகத்தான தலைவர்கள் இருந்த சீட்டில் இப்போ என்னென்னா எல்லாருமே சிஎம் ஆகணுங்கிறாங்க. வராங்க, வந்த உடனே சிஎம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி, என்ன அர்ப்பணிப்பு இருக்குன்னு தெரில. நீங்கள் உங்கள் பையன் உங்கள் பேரன் எல்லாரும் வரணுங்கிறீங்க. அப்போ என்ன நினை அப்போ தமிழ்நாடு உங்களுதுன்னு நினச்சிட்டு பேசுனீங்கன்னா இது எந்த விதத்தில் சரி? தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு இதை பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க? என்ன ஒரு கொடுமை! இந்த பக்கம் பார்த்தா பாசிச பாஜக, இந்த பக்கம் பார்த்தா ஊழல் மிகுந்த திமுக. திமுக வரக்கூடாது, ஆனாலும் பார்த்தா பிஜேபி வரக்கூடாதுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? திமுக ஓட்டு போடுங்க. நடக்குதா இல்லையா? விஜய்க்கு ஓட்டு போடலாம், விஜய்க்கு ஓட்டு போடலாம் சார், ஜெயிப்பாரா இல்லையா தெரியலையே சார், ஓட்டு வீணாயிடக்கூடாது. மக்கள் ஆயிரத்தெட்டு சிந்தனைகள். இப்போ திமுக எந்த நம்பிக்கையில் இருக்காங்க? நாலஞ்சு பிரிவாக நிற்குது, நம்ம தான் ஜெயிச்சிருவோம். அதுலேயும் அவங்களுக்கு ஒரு பயம், சரி தோத்துக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? அதற்காக தான் இவ்வளோ வேலைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி உயர்நீதிமன்றம் உச்ச உயர்நீதிமன்றம் சொன்ன வார்த்தைகள் என்ன? போலீஸ் ராஜ்யமாக நடக்குது, சகாயம் அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையே, சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமா, தமிழ்நாடு வந்து ஒரு நிதி இல்லாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறதா அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? பகுதி நேர ஆசிரியர்கள் அஞ்சாறு நாளாக போராட்டம் பண்ணுறாங்க, இன்றைக்கி அவங்கள தூக்கி அரெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் தானே வாக்குறுதி கொடுத்தீங்க நிரந்தரமாக்குறேன்ட்டு. இது என்ன, இது ஒரு பெரிய தவறு இல்லையா?
ஓய்வூதியதாரர்கள் நிம்மதியாக இல்லை, அரசு ஊழியர்கள் நிம்மதியாக இல்லை, ஆசிரியர்கள் நிம்மதியாக இல்லை, போக்குவரத்து தொழில்கள் நிம்மதியாக இல்லை, யாருமே நிம்மதி இல்லை. ஆனால் நாலு வருஷம் கழித்து நீங்கள் நிறைய அறிவிப்பு கொடுப்பீங்க, ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. அதை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தெரியாமல் முதல்வர், அதாவது ஸ்டாலின் அவர்கள் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, பரவாயில்லப்பா இந்த வயசுலேயே ஏதோ ஓடி ஆடி வேலை பண்ணுறாருன்னு. அந்த இமேஜை வச்சுக்கிட்டு நீங்கள் உதயநிதியை பின்தள்ளி விட்டு ஸ்டாலினை முன்னிறுத்தி வரக்கூடிய தேர்தலை சந்திக்கலாம்னு நினைக்கிறீங்க. நல்ல ஸ்ட்ராட்டஜி தான், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. மற்றபடி உயர்நீதிமன்றம் சொன்ன இந்த வார்த்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வார்த்தை. ஆனால் அரசு இயந்திரம் இனிமேலாவது திருந்துமா நமக்கு தெரியல. திருந்த வேண்டும்னு மக்கள் நினைக்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.